வணக்கம் நண்பா நண்பீஸ்.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
டுடே நாம் ஒரு பூட்டபிள் பென்ட்ரைவை எப்படி நார்மல் பென்ட்ரைவாக ரெக்கவரி பண்ணலாம், ப்ளஸ் கரப்டான பென்ட்ரைவையும் இதே ஸ்டெப்ஸில் ரெக்கவர் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுவும் எந்த ஒரு தேர்ட் பார்ட்டி software உம் இல்லாமல்.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
இதுக்காக நாம் ஒரு பிசியை எடுத்துக்கலாம்.
அதெல்லாம் இல்லைங்க.
பிசி இல்லைன்னா ஒரு லேப்டாப் எடுத்துக்கலாம்.
அதெல்லாம் இல்லைங்க.
இப்போ கரப்டான பென்ட்ரைவை எடுத்துக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பிசியை ஓப்பன் பண்ணி பூட்டபிள் பென்ட்ரைவை இன்சர்ட் பண்ணிக்கலாம். நவ் சர்ச்சில் போயிட்டு சிஎம்டின்னு டைப் பண்ணி ரன் as administrator கொடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் வரப்போகிற ஸ்டெப்ஸ் ரொம்ப முக்கியமானது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். இதுக்கான ப்ராம்ப்ட்ஸை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட் டிஸ்க் பார்ட்னு ஸ்பேஸ் இல்லாமல் டைப் பண்ணி என்டர் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்மளோட ஸ்டோரேஜ் லிஸ்ட் பார்க்குறதுக்கு லிஸ்ட் ஸ்பேஸ் டிஸ்க்னு டைப் பண்ணிக்கோங்க. டிஸ்க் 0ன்னு காட்டுறது என்னோடய ஹார்ட் டிஸ்க், டிஸ்க் 1ன்னு காட்டுறது என்னோடய பூட்டபிள் பென்ட்ரைவ். ஸோ உங்களோட பூட்டபிள் பென்ட்ரைவை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கான command select space disk space 1. செலக்டட்னு வந்ததும் க்ளீன்னு டைப் பண்ணி என்டர் பண்ணிக்கோங்க. இப்போது சக்சீடட் வந்துருச்சு. Next command create partition primary. Partition create ஆனதும் அடுத்ததாக Format பண்ணிக்கலாம். இதுக்கான கமெண்ட் உங்களோட பென்ட்ரைவ் உங்களுக்கு NTFS டிவைஸாக வேணுமா இல்லைனா FAT32 டிவைஸாக வேணுமாங்கிறத பொறுத்து கமெண்ட் மாறுபடும். கமெண்ட்டில் NTFSங்கிற இடத்துல FAT32ன்னு போட்டு உங்களுக்கான கமெண்ட்டை நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். கமெண்ட் என்னென்னா format FS equal FAT32 quick.
Format complete ஆனதும் எஸ்ஐன்னு கொடுத்து என்டர் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களோட பென்ட்ரைவ் ஃபுல்லாக ஃபார்மட் ஆகிடுச்சு. இப்போ எக்ஸிட் பண்ணிக்கலாம். இப்போ செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட பென்ட்ரைவ் பழைய மாதிரியே உங்களுக்கு ஃபார்மட் ஆகியிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம்.
வரட்டா.